உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தனுஷ் இப்போ வெற்றிமாறன் டைரக்ஷனில் Asuran படத்துடைய ஷூட்டிங்கில் வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கார். இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து தற்போது திருநெல்வேலியில் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக மஞ்சு வாரியர் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக பேரப் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் வந்து இசையமைக்கிறாரு. ரீசெண்டாக தான் இந்த படத்துடைய கேஸ்டில் வந்து ஆக்டர் கருணாசுடியசன், அதுக்கப்புறமா டேரக்டர் பாலாஜி சக்திவேல் வந்து ஆட் ஆயிருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த Asuran படத்துக்கு அப்புறமா நம்ம தனுஷ் வந்து அடுத்ததாக சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸில் DURAI Senthil டைரக்ஷனில் ஒரு படமும் ராம்குமார் டைரக்ஷனில் ஒரு படம் அப்படின்னு சொல்லி ரெண்டு படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு. இந்த சமயத்தில் நம்ம தனுஷ் வந்து DURAI Senthil டைரக்ஷனில் வந்து டுவல் ரோலில் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு மேசிவான அப்டேட் இப்போ வெளியாயிருக்கு. ஆல்ரெடி நம்ம DURAI Senthil டைரக்ஷனில் நம்ம தனுஷ் வந்து கொடி படத்தில் வந்து டுவல் ரோலில் தான் நடிச்சிருந்தாரு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கும் மார்ச் மந்தில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கான ஒரு மேசிவான அப்டேட்டும் தற்போது வெளியாகிருக்கு. ஆல்ரெடி நம்ம தனுஷுடைய Asuran படத்துடைய கெட்டப்பை பார்த்துட்டு அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம தனுஷுடைய கெட்டப் வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருந்தது. இந்த சமயத்தில் நம்ம தனுஷுடைய அடுத்த படத்துக்கான இந்த அப்டேட் வந்து கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம தனுஷுடைய Asuran படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம தனுஷ் வந்து கொடி படத்துக்கு அப்புறமா திருப்பியும் டுவல் ரோலில் வந்து நடிக்க போகிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.